ச்சுவாயா என் அன்பு செல்லமே நீ நினைத்தது நிறைவேற போகின்றது நீ கேட்டது கிடைக்க போகின்றது நீ நடக்குமா என்று கேட்ட கேள்விகள்லாம் இனி ஒவ்வொன்றாக நடக்கப் போகின்றது உன்னை தேடி ஒரு சொந்தம் வரப்போகின்றது நீ இத்தனை நாட்களாக யாரை தினமும் பேச வேண்டும் என்று ஏங்கினாயோ யாரை பார்க்க வேண்டும் என்று துடித்தாயோ யார் இல்லாமல் உன்னால் இருக்க முடியவில்லையோ இவர் என்னிடம் பேசினால் என் மனம் ஆறுதல் அடையும் சிவனப்பா என்று என்னிடம் வேண்டினாயோ அந்த சொந்தமே உன்னிடம் கொண்டு வந்து உன் அப்பா நான் சேர்க்க போகின்றேன் இனி உன்னுடைய வாழ்க்கையில் நீ ஜொலிக்க போகின்றாய் சூரியனின் வெளிச்சம் பட்டு அகண்டம் எப்படி ஜொலிக்குமோ அதே போல மனம் நிம்மதி சந்தோஷம் என போகின்றாய் வெற்றிகரமாக எல்லா எதிர்மறை சூழ்நிலைகளில் இருந்தும் வென்று வந்துவிட்டாய் தங்கமே இனி எல்லாமே உனக்கு நல்லதாகவே அமையும் உன் மனம் எண்ணங்கள் செயல்கள் பாதைகள் நல்லதாக என் சாயலில் அமையும் இனி உனக்கு என்னை மனதார ஒருமுறை நினைத்தால் மறுகணமே நான் உனக்கு காட்சி தருவேன் நீ எங்கே இருந்தாலும் உன் அருகில் உன் சிவனப்பா நான் இருப்பேன் நான் இருக்கும் வரை நீ கலங்கக்கூடாது உன்னை தேடி நீ என்னை வேண்டி அதே சொந்த உன்னை தேடி வரும் நீ நன்றாக சிறப்பாக வாழ்வாய் அந்த வாழ்க்கை முழுவதும் சந்தோஷம் மட்டுமே நினைத்திருக்கும்படி உன் சிவனப்பா நான் செய்வேன் என்னை நினைத்து என்னை நம்பி நீ வந்துவிட்டாய் உன்னை நான் எப்படி கைவிடுவேன் தங்கமே நான் இருக்கும் வரையில் நீ எதற்கும் அஞ்சாதே பயப்படாதே தைரியமாக எதையும் எதிர்கொள் இந்த உலகத்தில் எதுவுமே நிரந்தரமில்லை நிரந்தரம் ஒன்று அன்பு மட்டும்தான் அதை அனைவரிடமும் செலுத்து நான் இருக்கின்றேன் நான் உன்மேல் எப்பொழுதும் அன்பாகவும் பாசமாகவும் நம்பிக்கையாகவும் இருப்பேன் நீயும் அப்படியே இரு தங்கமே உன்னை தேடி ஒரு சொந்தம் வரும் ஓம் நமச்சுவாயா